நீங்க யாரு, நீங்க நியாயமானவர்கள், சரியான கொள்கைக்காக வந்த பிள்ளைகள்ங்கிறத இந்த நேரத்துல இருந்து நிரூபிக்க ஆரம்பிங்க. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு மூலைகள்லையும், ஒவ்வொரு ஊராட்சியிலையும், ஒவ்வொரு சின்ன சின்ன இடங்கள்லையும் இருக்கிற 4 பேர் தான் இருந்தா கூட பரவாயில்ல, இறங்குங்க, இறங்கி செயல்படுங்க. உணர்வு பூர்வமா நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிற எண்ணத்தோட செயல்பட்டீங்கன்னா நீங்க இந்த தடவை ஜெயிப்பீங்க. இத எந்த கட்சி ஃபாலோ பண்ணுதோ அந்த கட்சி ஜெயிக்கும். வேற கட்சிகள் வேற ஸ்ட்ராட்டஜியை வச்சிருக்கலாம், நம்மளால அது முடியாது. நியாயமான முறையில தான் நாங்க போக போறோம்னா நியாயமான முறையில முழுமையா உங்களை அர்ப்பணிச்சு செயல்படுங்க, ஜெயிப்போம். இல்ல அண்ணன் மட்டும் பேசுவார் நம்ம ஜெயிப்போம்னா ஜெயிக்க மாட்டோம். மாற்றங்கிறது மாறாது, இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே, ஏதோ ஒரு மாற்றம் இவர்கள் நான் இப்பவும் சொல்றேன், எல்லா கட்சிகளும் நான் குறை சொல்லவே இல்லை, இப்ப இருக்கிற கட்சிகளையும் நான் குறை சொல்லலை. மாற்றம் இந்த கட்சிகள் இதுதான் செஞ்சிருக்குதுன்னா, இல்ல இது எங்களுக்கு வேண்டாம்னு நீங்க நம்ம நினைக்கிறோம்ல, இதை விட பெட்டரா ஒருத்தர் தாரான்னு சொல்றாம்ல, அந்த மாற்றம் வேணும் நம்ம ஒவ்வொருத்தரும் நினைச்சா உணர்வு பூர்வமா இறங்கி செயல்படுங்க. இதே மாதிரி இனி நடக்கிற ஏதாவது ஒரு நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு நான் வருவேன். கூட்டம் முடிஞ்சதும் நடு சென்டர்ல இருந்து இதே முழக்கத்தை நான் முழங்குவேன்.